கர்த்தர் சொல்லியபடியே ஆசீர்வதிப்பார், பயப்படாதே. உபாகமம் 1:11. நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உண்மையில் இந்த வாக்குத்தத்தம் ஒரு நிறைவேறிய வாக்குத்தத்தமாகும். இது இனிமேல் நிறைவேற வேண்டிய அவசியமில்லை. இது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம். அவர்கள் அப்போது வனாந்தரமான வாழ்க்கை பயணத்தில் இருந்தார்கள். அவர்கள் அதற்கு மேல் பிழைத்திருப்பார்களா? எதிர்கால சந்ததி வளர்ந்திருக்குமா, வாழ்ந்திருக்குமா என்று தெரியாது. அவர்கள் அவ்வப்போது யுத்தங்களை வேறு சந்திக்க வேண்டியதிருந்தது. அங்கு இருந்தவர்களில் பெரும்பாலானவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திற்கு சென்று சேர்வோம் என்ற நம்பிக்கை விசுவாசமே இல்லாத நிலையில்தான் காணப்பட்டார்கள். இஸ்ரவேல் இனிமேல் இல்லை, அதன் பெயர் முதலாய் அற்றுப்போகும் என்ற நிலைதான் காணப்பட்டது. எகிப்திலிருந்து புறப்பட்டவர்களின் எண்ணிக்கையிலிருந்து இஸ்ரவேலரின் எண்ணிக்கை குறைந்து கொண்டேதான் வந்ததே தவிர பெருகவில்லை. இப்படி நம்பிக்கையற்ற நிலையில்தான் கர்த்தருடைய வார்த்தை வந்தது. நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி ஆசீர்வதிப்பதாக சொன்னார். அவர் சொல்லியபடியே ஆசீர்வதித்தார். இன்று உலகமெங்கிலும் உள்ள இஸ்ரவேலர்களின் எண்ணிக்கையை கணக்கெடுக்க சொன்னால் யாராலும் கணக்கு காட்டவே முடியாது. நமது இந்தியாவிலும் கூட அவர்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். கேரளாவில் அவர்களுக்கென்று சில கிராமங்களே இருப்பதாக சொல்கிறார்கள். நான் கூட பூனே பட்டணத்தில் யூதர்களுக்கான தேவாலயத்தை பார்வையிட்டிருக்கிறேன். இப்படி அவர்கள் நமது மத்தியில் மட்டுமல்ல, உலகம் முழுவதிலும் பரவி காணப்படுகிறார்கள். யார் நினைத்தாலும் அவர்களை அழிக்க முடியாது. ஹிட்லர் அவர்களை அழிக்க நினைத்துதான் அவர்களில் லட்சக்கணக்கானவர்களை கொன்று குவித்தான். இதனால் அவனுக்கு எதிராக உலக நாடுகள் எழும்பி உலக போர்தான் மூண்டதே தவிர சமாதானம் ஏற்படவில்லை. இதற்கெல்லாம் காரணம் என்னவென்றால், அன்று கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம். அவர் சொல்லியதை யாராலும் மாற்ற முடியாது. உலகம் அழியும் வரை அவர்கள் ஆசீர்வாதமான சந்ததியாக இந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டுதான் இருப்பார்கள். அவர்கள்தான் இந்த பூமியிலே முதலாவது ஒன்றான மெய் தெய்வத்தை கண்டு கொண்டவர்கள். ஆவிக்குரிய இஸ்ரவேலராகிய நாமும் இன்று உலகமெங்கிலும் பலுகி பெருகி ஒன்றான மெய் தெய்வத்தை ஆராதித்து கொண்டிருக்கிறோம். இதுவும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டது. கர்த்தர் சொன்னதை யாராலும் மாற்ற முடியாது. பயப்படாதிருங்கள். ஆமென்.